நீ அமைதியா இருந்த நாள் வரை யாருக்கும் உன் மேல பிரச்சனை இல்லை. நீ கனவு காண ஆரம்பிச்ச நாளிலிருந்து விமர்சனம் ஆரம்பம். ஏன் தெரியுமா? நீ உயர ஆரம்பிச்சுட்டே. நிலத்தில் கிடக்கிற கல்லை யாரும் அடிக்க மாட்டாங்க. மேலே போற மரத்துக்கு தான் கல்லு பறக்கும். நீ கீழே இருந்தபோது பாவம், சாதாரணவன். நீ மேலே போக ஆரம்பிச்சதும் அவனுக்கு தகுதி இல்ல, அவளுக்கு அதிர்ஷ்டம்தான். விமர்சனம் நீ முன்னேறுகிற சான்று. சூரியன் மேலே இருக்கும்போதுதான் நிழல் பெரியதாக தெரியும். நீ உயர்ந்து கொண்டே இருந்தால் உன் நிழலும் உன்னை பின்தொடரும். வெற்றி பெற்றவர்களிடமா? போராடுகிறவர்களிடமா? நிற்கிறவர்களிடமிருந்துதான். நீ ஓட ஆரம்பிச்சுட்டா நிற்கிறவனுக்கு உன்னை பார்த்து பயம். அவன் ஓட முடியாது. அதனால் உன்னை கீழே இழுக்க முயற்சி. விமர்சனம் அவர்களின் தோல்வியின் சத்தம்.
ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சா உன் வாழ்க்கைக்கு நேரம் இருக்காது. நாய்கள் குரைக்கும், யானை நடக்கும். நீ யானையா இருக்கணும், நாய் போல குரைக்கக் கூடாது. விமர்சனம் உன்னை நிறுத்தக்கூடாது, அது உன்னை வேகப்படுத்தணும். அவர்கள் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசுல தீயா எரியட்டும். நீ முடியாது, நான் காட்டுறேன். இது வேலை ஆகாது, நான் செய்து காட்டுறேன். உண்மையான வெற்றி விமர்சனத்திற்கு பதில் சொல்வது இல்லை, விளைவால் பதில் சொல்வது. இன்று விமர்சனம், நாளை ஆச்சரியம், அடுத்த நாள் மரியாதை. இன்றைய விமர்சகன் நாளைய பாராட்டுபவன். உச்சிக்கு போனவனுக்கு விமர்சனம் கிடையாது, அவன் சரித்திரம் ஆகிறான். விமர்சனம் சந்திக்கிறாயா? அப்போ ஒரு விஷயம் உறுதி, நீ சரியான பாதையில் இருக்கிறாய். நிற்காதே, திரும்பாதே, பயப்படாதே, உயர்ந்து கொண்டே இரு. விமர்சனம் உன் அடையாளம்.